அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெனாலிராமனோட கதையான புலவரை வென்ற தெனாலிராமன் என்ற சிறுகதை தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். ஏற்கனவே வந்து தெனாலிராமனோட இரண்டு கதைகளை வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த கதையை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு திறமை இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தான் இந்த உலகத்துல பெரிய அறிவாளி, நம்மளை போல திறமைசாலி யாரும் இல்லை அப்படின்ற நம்ம ஆணவம் கொண்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அதுவே நம்மளை ஒரு நாள் அழிச்சிடும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த கதை மூலமா. இப்ப நம்ம கதையை வாசிக்கலாம். ஒரு சமயம் விஜயநகரத்திற்கு வித்யாசாகர் என்ற ஒருவர் வந்திருந்தார். அவர் சகல சாஸ்திரங்களையும் அறிந்த புலவர். தம்மை போல் யாருமே புலமை பெற்றவர் இருக்க முடியாது என ஆணவம் கொண்டவர். அதனால் ஒவ்வொரு ஊராக சென்று அங்குள்ள புலவர்களை எல்லாம் வாதத்திற்கு அழைத்து வெற்றி பெற்று பெருமையாக திரிந்து கொண்டிருந்தார். அவ்வாறே ஒரு நாள் விஜயநகரத்திற்கும் வந்தார். அவர் ராயரின் அவைக்கு வந்து தன் திறமையை வெளிப்படுத்தினார். அந்த அவையில் பெத்தண்ணா, சூரண்ணா, திம்மண்ணா போன்ற புலவர்கள் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் வல்லவர்கள். அவர்கள் கூட வித்யாசாகரை கண்டு அஞ்சி பின்வாங்கினர். தன்னிடம் வாதிட யாருமே முன்வராதது கண்டு வித்யாசாகர் ஆணவம் முற்றார். தன் அவையில் சிறந்தவர்கள் இல்லையோ என்று ராயருக்கோ வருத்தம். அந்த சமயத்தில் தெனாலிராமன் அவை முன் வந்து, பண்டிதரே, உம்மிடம் வாதம் புரிய நான் தயார், இன்று போய் நாளை வாருங்கள் என்றான். இதை கேட்டதும் மன்னருக்கும் மற்ற புலவர்களுக்கும் உற்சாகமாக இருந்தது. அவர்கள் ராமனை வெகுவாக பாராட்டினர். இருந்தாலும் மறுநாள் வித்யாசாகரை ராமனால் வெல்ல முடியுமா என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருந்தது. மறுநாள் ராமனை ஆஸ்தான பண்டிதரை போன்று விலையுயர்ந்த ஆபரணங்களால் அலங்கரித்து அவைக்கு அழைத்து வந்தனர். ராமன் தன் கையில் பட்டு துணியால் சுற்றப்பட்ட ஒரு கட்டை வைத்திருந்தான். வாதம் ஆரம்பமாகியது. வித்யாசாகர் ராமனின் கையில் இருந்த கட்டை பார்த்தார். அது என்னவாக இருக்க முடியும் என்று அவரால் ஊகிக்க முடியவில்லை. எனவே, ஐயா, கையில் வைத்திருக்கிறீர்களே, அது என்ன என்று கேட்டார். ராமன் அவரை அலட்சியமாக பார்த்து கம்பீரமாக, இது திலாஷ்ட மகிஷ பந்தனம் என்னும் நூல், இதை கொண்டு தான் உம்மிடம் வாதிடப் போகிறேன் என்றான்.
வித்யாசாகருக்கு குழப்பம் மேலிட்டது. அவர் இதுவரை எத்தனையோ நூல்களை படித்திருக்கிறார், கேட்டிருக்கிறார். ஆனால் ராமன் கூறியது போல் ஒரு நூலை பற்றி இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. அந்த நூலில் என்ன கூறியிருக்குமோ, அதற்கு தம்மால் பதில் சொல்ல முடியுமோ முடியாதோ என்ற பயம் வந்து ஏற்பட்டது. அதனால் நயமாக வாதத்தை நாளை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்றிரவு வித்யாசாகர் பலவாறு சிந்தித்து பார்த்தார். ராமன் கூறிய நூல் புரிந்து கொள்ள முடியாத நூலாக இருந்தது. இதுவரை தோல்வியே கண்டிராத அவர் ராமனிடம் தோல்வியடைய விரும்பவில்லை. ஆகவே அந்த இரவே சொல்லிக் கொள்ளாமல் ஊரை விட்டே ஓடிவிட்டார். மறுநாள் அரசர் அவையில் அனைவரும் வந்து கூடினர். ஆனால் வித்யாசாகர் வரவில்லை. விசாரித்த பொழுது அவர் இரவே ஊரை விட்டு ஓடிவிட்டார் என்ற செய்திதான் கிடைத்தது. வெகு சுலபமாக அவரை வென்ற ராமனை அனைவரும் பாராட்டினர். மன்னர் ராமனிடம், ராமா, நீ வைத்திருக்கும் திலகாஷ்ட மகிஷ பந்த என்ற நூலை பற்றி நானும் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை, அதை எங்களுக்கு காட்டு என்றார். ராமன் மூடியிருந்த பட்டு துணியை விலக்கினான். ஏடுகள் எதுவும் காணப்படவில்லை. அதற்கு பதிலாக எள், விறகு, எருமையை கட்டும் கயிறு இருந்தது. அதை கண்டதும் எல்லோரும் வியப்புற்றனர். ராமன், அரசே, திலகம் என்றால் எள், காஷ்டம் என்றால் விறகு, மகிஷ பந்தனம் என்றால் எருமை கட்டும் கயிறு. இதன் உட்பொருளை வைத்துத்தான் திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்று சொன்னேன். இதை புரிந்து கொள்ளாத புலவர் பயந்து ஓடிவிட்டார் என்று கூறி சிரித்தான். அனைவரும் சிரித்தனர். மன்னர் ராமனை பாராட்டி பரிசளித்தார். அவ்வளவுதாங்க இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் நோட்டிபிகேஷனும் தட்டி விடுங்க. அப்பதானே அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.